இது eleventh October two thousand nineteen Nancy Demas வாகமுத்தின் seeking him ப்ரோக்ராமிலிருந்து எடுக்கப்பட்டது. இன்றைய தலைப்பு மன்னிப்பு மற்றும் கசப்பு. அதில் மன்னிப்பை பாதியில் நிறுத்த வேண்டாம் அப்படின்றத குறித்து பார்ப்போம். ஒரு நாள் நான் மன்னிப்பை குறித்து பிரசங்கம் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ கேத்தி அப்படின்ற ஒரு பெண்மணி எழுந்து அவங்க கதையை பகிர்ந்து கொண்டாங்க. அது என்னை ரொம்ப ஆழமாக தொட்டுது. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்க ஒரு இளம் பெண்ணாக இருக்கும்போது அவங்கள மூணு இளைஞர்கள் தாக்கினாங்களாம். அதுக்கப்புறம் பல வருடங்கள் கழித்தும் அந்த கோவத்தையும் கசப்பையும் அவங்க மனசுல சுமந்து கொண்டே இருந்தாங்களாம். எப்படியாவது அவங்கள பழி வாங்கணும் அப்படின்னு நினைச்சாங்களாம். எப்படியாவது அவங்கள கொலையும் செய்யணும் அப்படின்னு கூட நினைச்சாங்களாம். ஆனா அன்னைக்கு அங்க கூடியிருந்த மக்கள் முன்னால கேத்தி ஒரு மிகவும் உயர்ந்த குறிப்பிடத்தக்க காரியத்தை செஞ்சாங்க. என்ன செஞ்சாங்கன்னா, ஆண்டவரே அவர்களை மன்னிக்க எனக்கு உதவி செய்யும் அப்படின்னு அவங்க சொல்லலை. நான் அவர்களை மன்னிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு கூட அவங்க சொல்லலை. ஆனா மன்னிப்பின் கடைசி வர சென்று நான் அவர்களை மன்னிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. நீங்க கேத்தியோட முழு கதையையும் ரிவைவ் அவர் ஹார்ட்ஸ் இணையதளத்துல கேட்கலாம். உங்களுடைய மனசுலையும் இப்போ யாரையாவது நீங்க மன்னிக்கணும் அப்படின்னு ஆண்டவர் உணர்த்துறாரா? அப்படி ஆண்டவர் உணர்த்துவாருன்னா நாமும் அரைக்குறையா மன்னிக்காம கேத்தி மாதிரி மன்னிப்போட கடைசி வர சென்று அவங்கள முழுவதுமா மன்னிப்போமா? நம்முடைய மனதுல பதிந்து வைத்திருக்கிற கோபத்தையும் கசப்பையும் அழிப்போம். இப்பவும் மன்னிப்பை தேர்ந்தெடுப்போம். சரியா? இப்பவும் ஒரு சின்ன ஜெபம் செய்வோம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை காயப்படுத்தியவர்களை நாங்கள் மன்னிக்கணும் அப்படின்னு நீங்க உணர்த்தும் போது நாங்களும் அவங்கள மன்னிக்கணும் அப்படின்னு மாத்திரம் நினைக்காம மன்னிப்பின் கடைசி வரை சென்று நாங்கள் அவர்களை மன்னிக்க எங்களுக்கு கிருபை செய்யும் ஐயா. இயேசுவின் மூலமாய் ஜெபம் கேளும் அன்புள்ள பிதாவே, ஆமென்.